அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், சிவன் அருள் பெறுவோம். பாசத்துடன் அனைத்துயிர்க்கும் படியளக்கும் ஈசனே, பார்வதிக்கு உடம்பில் பாதி தந்த பரமேசனே. பாசத்துடன் அனைத்துயிர்க்கும் படியளக்கும் ஈசனே, பார்வதிக்கு உடம்பில் பாதி தந்த பரமேசனே. வாசமலர் தூவி உனக்கு பண்ணிடுவோம் அர்ச்சனை. வாசமலர் தூவி உனக்கு பண்ணிடுவோம் அர்ச்சனை. வைத்தியநாதா உனக்கு வழங்குவோம் அன்பு தட்சணை. வைத்தியநாதா உனக்கு வழங்குவோம் அன்பு தட்சணை. வைத்தியநாதா உனக்கு வழங்குவோம் அன்பு தட்சணை. பாசத்துடன் அனைத்துயிர்க்கும் படியளக்கும் ஈசனே, பார்வதிக்கு உடம்பில் பாதி தந்த பரமேசனே. தேசத்தை முன்னேற்றுவாய், எங்கள் தேவையை நிறைவேற்றுவாய். தேசத்தை முன்னேற்றுவாய், எங்கள் தேவையை நிறைவேற்றுவாய். தோஷங்களை தூற்றுவாய், புனித தொண்டினை நீ ஆற்றுவாய். தோஷங்களை தூற்றுவாய், புனித தொண்டினை நீ ஆற்றுவாய். புனித தொண்டினை நீ ஆற்றுவாய். பாசத்துடன் அனைத்துயிர்க்கும் படியளக்கும் ஈசனே, பார்வதிக்கு உடம்பில் பாதி தந்த பரமேசனே. பாசத்துடன் அனைத்துயிர்க்கும் படியளக்கும் ஈசனே, பார்வதிக்கு உடம்பில் பாதி தந்த பரமேசனே. வேசரின் முகத்திரையை கிழித்திடுவாய், வெற்றியை தூயவர்க்கு அளித்திடுவாய். வேசரின் முகத்திரையை கிழித்திடுவாய், வெற்றியை தூயவர்க்கு அளித்திடுவாய். மாசனைத்தும் நொடியில் தொலைத்திடுவாய். மாசனைத்தும் நொடியில் தொலைத்திடுவாய். மதிமிகுந்தோரை அன்பாய் அழைத்திடுவாய். மதிமிகுந்தோரை அன்பாய் அழைத்திடுவாய். பாசத்துடன் அனைத்துயிர்க்கும் படியளக்கும் ஈசனே, பார்வதிக்கு உடம்பில் பாதி தந்த பரமேசனே. பாசத்துடன் அனைத்துயிர்க்கும் படியளக்கும் ஈசனே, பார்வதிக்கு உடம்பில் பாதி தந்த பரமேசனே.
வாசம் செய்கின்றாய் நீ மலை மீது, உன் வல்லமையால் மறைந்து விடும் பகை சூது. வாசம் செய்கின்றாய் நீ மலை மீது, உன் வல்லமையால் மறைந்து விடும் பகை சூது. நேசத்துடன் எம்மை நீ நெருங்கும் போது, நேசத்துடன் நரி எம்மை நீ நெருங்கும் போது, எங்கள் நெஞ்சம் கொண்ட மகிழ்ச்சிக்கு எல்லை ஏது? எங்கள் நெஞ்சம் கொண்ட மகிழ்ச்சிக்கு எல்லை ஏது? பாசத்துடன் அனைத்துயிர்க்கும் படியளக்கும் ஈசனே, பார்வதிக்கு உடம்பில் பாதி தந்த பரமேசனே. பூசலை களைந்தெடுத்திடுவாய், புயல் பூகம்பத்தை தடுத்திடுவாய். பூசலை களைந்தெடுத்திடுவாய், புயல் பூகம்பத்தை தடுத்திடுவாய். பூசத்திருநீரை கொடுத்திடுவாய், பூசத்திருநீரை கொடுத்திடுவாய். புகலிடம் தந்தமை மேம்படுத்திடுவாய், புகலிடம் தந்தமை நீ மேம்படுத்திடுவாய். பாசத்துடன் அனைத்துயிர்க்கும் படியளக்கும் ஈசனே, பார்வதிக்கு உடம்பில் பாதி தந்த பரமேசனே. பாசத்துடன் அனைத்துயிர்க்கும் படியளக்கும் ஈசனே, பார்வதிக்கு உடம்பில் பாதி தந்த பரமேசனே. வாசமலர் தூவி உனக்கு பண்ணிடுவோம் அர்ச்சனை, வைத்தியநாதா உனக்கு வழங்குவோம் அன்பு தட்சணை. வைத்தியநாதா உனக்கு வழங்குவோம் அன்பு தட்சணை. பாசத்துடன் அனைத்துயிர்க்கும் படியளக்கும் ஈசனே, பார்வதிக்கு உடம்பில் பாதி தந்த பரமேசன்.